ஓம் சக்தி. எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் இப்போது இருக்கும் சூழலில் நான் இப்படித்தான், நான் இதைத்தான் செய்வேன் என்று உனக்கு ஒரு கோட்டை போட்டுக்கொண்டு அந்த கோட்டிற்குள் வாழ்ந்து கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையே, சற்று நேரம் உன்னுடைய எதிரி, உன் துரோகி, உனக்கு வஞ்சகம் நினைப்பவன் நினைத்தவன் சற்று ஓய்வெடுத்தாலும் உன் விதி ஓய்வெடுக்காமல் உன்னை புரட்டி போட்டுக் கொண்டிருக்கிறதே என் அன்பு பிள்ளையே. இப்போது நான் கொண்டு வந்திருக்கும் செய்தியும் அப்படிப்பட்ட ஒன்றுதான். தங்கமே, சிறிது நேரம் ஓய்வெடுக்கலாம் என்று அவன் கூட உன்னை ஒரு நேரம் விட்டு விடுகிறான். ஆனால் உன்னிடத்தில் இருக்கும் கர்மா உன்னை ஓட வைத்துக் கொண்டே இருப்பதுதான் அதனுடைய வேலையாக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. ஓடுகிறாய், ஓடுகிறாய், ஓடுகிறாய் என்று உன் வாழ்க்கையில் அத்தனை நாளும் ஓட்டத்திற்கே செலவழித்துக் கொண்டிருக்கிறாய். நீ இளைப்பாறக்கூட நேரமில்லாமல் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நீ நிம்மதியான உறக்கமில்லை, நிம்மதியாக ஒரு நேரம் கஞ்சி குடிக்கவும் வாய்ப்பில்லை, நிம்மதியாக உன் வீட்டில் இருப்பவர்களிடம் சந்தோஷமான இரு வார்த்தைகளை பேசக்கூட முடியாத சூழ்நிலை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளைக்கு உன்னுடைய விதியின் கர்மாவும் வேட்டையாடி உனக்காக கொடுத்து கொண்டிருக்கும் ஒரு காரியத்தை இப்போது சொல்லத்தான் வந்தேன். தங்கமே, உனக்கு நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகளுக்கு காரணமாக இருப்பது விதியின் காரணமாகவும் உன் கர்மாவின் வேலையாகவும் உன்னுடைய நேரத்தின் காலங்கள் சரியில்லாத இருப்பதால் இவனைப் போல இருப்பவனெல்லாம் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறான். இது மட்டும்தானா? இல்லையே, எங்கிருந்தெங்கிருந்தோ தேவையில்லாத பிரச்சனைகளை எல்லாம் உன் தலையில் போட்டுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். உனக்கு சம்பந்தமில்லாத பிரச்சனைகளை கூட உனக்கு சம்பந்தப்படுத்தி உன்னை அந்த இடத்தில் அவமானப்படுத்தி வேதனைகளை கொட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். என்னை அவர்கள் இப்படி நினைத்து விட்டார்களே, என்னை இப்படி வார்த்தைகளை சொல்லி பேசிவிட்டார்களே என்று நீயும் எத்தனை தான் வேதனைப்படுவாய். அதை நினைத்து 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 ஒடுங்கி போய்க் கொண்டிருக்கிறாய் நீ.
பத்தாததற்கு இது போல காரியங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. எதிலிருந்து எந்த பக்கத்திலிருந்து எப்போது எது வரும் என்று எதிர்பார்த்து எதிர்பார்த்து உன் மனம் சலித்து விட்டது என் பிள்ளையே. காலங்கள் கைகூடி வருமா, இல்லை என் வாழ்நாள் முழுவதும் இப்படியே முடிந்து விடுமா? சந்தோஷமான வாழ்க்கை இனி எப்போது எனக்கு கிடைக்கப் போகிறது? வாழ்நாள் முழுவதும் இப்படியே நான் கழித்து விட்டேனே என்று உன் வாழ்க்கையையும் சலித்துக் கொண்டிருக்கிறாய். பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இது போல நடக்க வேண்டும் என்று கர்மா விதி செய்து முடிவெடுத்து இவனைப் போல சில ஆட்களையும் உனக்கு தேடி கொடுத்துவிட்ட காரணம் உன் வாழ்க்கையின் கர்மாவின் காரணங்களாக கண்ணீரோடு நின்று கொண்டிருக்கிறாய் இப்போது. தங்கமே, வீண் வருத்தப்படாதே. முடிவு என்று ஒன்று உனக்கு கிடைக்கும் என் பிள்ளையே. ஆரம்பம் என்று வந்ததல்லவா, அப்போது முடிவு என்பதும் இருக்கும் அல்லவா? இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்டத்தான் ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி தேடி நான் வந்து கொண்டிருக்கிறேன். இப்போது கூட சிறிது காலமாக பிரச்சனைகள் அதிகமாகி கொண்டு போய்விட்டது. அதுவும் பல நெருக்கடிகளை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த நெருக்கடியிலிருந்து எப்படி வெளிவருவது என்று தெரியாமல் துடித்துக் கொண்டிருக்கிறாய். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த மயானத்தில் செய்யப்பட்ட ஒரு காரியத்தின் ஒரு சிறிய பாகம் உன் வீட்டு மேற்கூரையில் கிடக்கிறது. நீ உன் வீட்டு மேற்கூரையையும் உன் வீட்டை சுற்றியும் சுத்தம் செய்து பார். சிறிதளவு வித்தியாசமான ஒரு பொருள் உன் கண்களுக்கு தெரியப்படுத்துவேன். அந்த பொருளை கொண்டு வந்து உன்னிடத்தில் போட்டது யார் தெரியுமா? காகம்தான். அதனுடைய விளைவுதான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. சுத்தம் செய், தேடிப்பார், உன் கண்களுக்கு அகப்படும். அதை கையில் படாமல் எடுத்து தூக்கி எறிந்து விடு பிள்ளையே. சில விஷயங்களை இப்படி சரி செய்தால்தான் உன் வாழ்க்கையில் இருக்கும் மிகப்பெரிய பிரச்சனைகள் கூட தீரும். பிள்ளையே, வருத்தப்படாதே, காலங்கள் உனக்காக காத்திருக்கிறது. புத்திசாலி பிள்ளையாக நான் வைத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகளை தொடங்கு. சொல்லிக்கொண்டே இருக்கிறேனே, ஒரு முடிவெடுக்க மாட்டாயா? ஏன் என் சொல்லை கேட்காமல் இப்படி உன் செவிகளை அடைத்து அமர்ந்திருக்கிறாய்? ஒரு முறை கேள், நல்ல காலம் பிறக்கும். ஓம் சக்தி. நன்றி.